Mind Your Mind டீம்ல மிகப்பெரிய ஒரு சாதனை வந்து ஆஹ், நம்மளோட பயணிக்கும் டாக்டர் சக்கரபாணி ஐயா அவர்கள் அறுபத்தி நாலு வயசுல டாக்டரேட் பண்ண முடியும் அப்படின்றது இளைஞர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய செய்தி. ஆஹ் உண்மையிலே ஒரு மிகப்பெரிய சாதனை தான். டாக்டர் சக்கரபாணி சார் வந்து அறுபத்தி நாலு வயசுல வந்து ஒரு டாக்டரேட் பண்ணி அது டாக்டரேட் முடிச்சு ஒரு பட்டம் வாங்கியிருக்காருன்றது, முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. அதாவது இது ஆனரரி பட்டம் கிடையாது, ஒழுங்கா படிச்சு ஆராய்ச்சி பண்ணி ஓலைச்சுவடிகளை ஆராய்ச்சி பண்ணி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. அது வந்து Mind Your Mind டீம்கே மிகப்பெரிய பெருமையா இருக்குது சொல்லிக்கலாம். ஆஹ் அவர் நம்மளோட பயணிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் ஆஹ் உங்களோட சேவை இன்னும் தொடரணும். நீங்க வந்து பல பேருக்கு உத்வேகமா இருக்கணும், பல பேருக்கு ஊக்குவிக்கிறதா இருக்கணும். ஒரு டாக்டரேட் பண்ணணும்னா எந்த வயசுல வேணா பண்ணலாம் அப்படின்ற ஒரு சாதனை இது. இந்த வயசுலதான் பண்ணணும்ன்றது இல்லை, யார் வேணா எந்த வயசுல வேணா பண்ணலாம். நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அதுல நம்ம கூட பயணிக்கிறவர் அறுபத்தி நாலு வயசுல டாக்டரேட் பண்ணி இன்றைக்கு பத்து வருஷம் நிறைவடைஞ்சிருக்கிறதுல அவருடைய பத்தாவது வருஷம் கொண்டாடுறதுல நாமெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறோம். சாருக்காக ஒரு வாழ்த்து, யார் யார் இருந்தாலும் ஒரு ரெண்டு ரெண்டு வார்த்தைக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க சாருக்கு கடகடன்னு.
சார் வாழ்த்துக்கள் சார். பத்தாம் வருட ஆண்டு நிறைவுக்கான ஒரு வாழ்த்துக்கள். ஸோ எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ரோல் மாடலாக இருக்கீங்க. ஏன்னா சிக்ஸ்டி ஃபோர் இயர்ஸ்லேயும் வந்து ஒரு டாக்டரேட் பண்ண முடியுன்றது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இந்த வயசில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற டைமு. ஆனால் அந்த ரெஸ்ட்டே இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பணி செய்திருக்கிறது ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சி sir. Thank you sir, thank you.
நன்றி. வேற யாரு? கல்யாணி
சக்கரபாணி சார், மிக்க மிக்க மகிழ்ச்சி sir. Congratulations, all the best.
நன்றி sir. நன்றி நன்றி சார்.
கல் கல்யாணி மேடம்.
மிக்க மகிழ்ச்சி சக்கரபாணி சார். நீங்கள் நட்பை பற்றி
நன்றி சார். நன்றி டாக்டர் சார். நன்றி.
அதிகமாக எழுதி கொண்டெல்லாம் இருக்கிற நீங்க ஒருவேளை நீங்க நட்பை பற்றி தான் டாக்டர் எழுதிய டாக்டரேட் வாங்கினீங்களோ தெரியல.
நன்றி சார்.
ரொம்ப மகிழ்ச்சி. எந்த நேரமும் கலகலப்பாக நீங்கள் எந்த போல என்றும் இருக்க வேணும். ஆறு Stephen சார் சொன்ன போல இந்த இந்த குரூப்புக்கு ஒரு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அணிகலன். வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார். ரொம்ப பெரிய விஷயம் ஆக்சுவலா எல்லாரும் சொன்ன மாதிரி அவ்வளோ வயசானதுக்கு அப்புறமேலும் அந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்து நீங்க செஞ்சிருக்கிறது எல்லாம் என்ன சூஸ் பண்றது வந்து எளிமையான ஒரு ஒரு ஆத்தருடையதோ அந்த மாதிரி எல்லாம் கூட எடுத்து நிறைய பேர் பிஹெச்டி பண்றாங்க. அப்படியெல்லாம் இல்லாம நீங்க ஓலைச்சுவடி வரைக்கும் போய் அதை வந்து ஆழமா தான் அதை படிக்கணும். அந்த மாதிரி நீங்க பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு சாதனை தான் சார். வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம்.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள் சார். சக்கரபாணி சார்
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி. லதா மேம், நான் எடுத்தது வந்து ஓலைச்சுவடிகளை மின் படிவமாக்கி அதை இணையத்துல உலவிடுறது, இதுதான் அதனுடைய மெயின் இருக்குது.
வாழ்த்துக்கள் சக்கரபாணி சார்.
அந்த ஓலைச்சுவடியில மின் படிவமாக்கினா என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குது, அதை எப்படி வந்து டிஜிட்டைஸ் பண்ணி நாம் அந்த எலக்ட்ரானிக் ஃபார்மேட்ல கொண்டு வர்றது, கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதை எப்படி நம்ம இணையத்துல வந்து அதை வெளியிடுறது, அதை வெளியிடும் போது அதனால என்ன பலன் கிடைக்கும், இதுதான் அந்த தீசிஸினுடைய என்டையர் திங். ஸோ அதை ஃப்ரம் the பிகினிங்லேருந்தே ஃபீல்டு லெவலில் தான் என்னை விட்டுட்டாங்க. நீங்களே ஓலைச்சுவடி தேடி கொண்டு வரணும், நீங்களே அதை வந்து எப்படி அதை க்ளீன் பண்ணுறது போகிறது வரலாம் பண்ணணும், எல்லாமே from the bottom to top to bottom வந்துட்டு அப்படியே ஒவ்வொன்றா செய்துக்கிட்டு வந்து கடைசியில் நீங்களே ஒரு ஸ்மால் ஒரு அப்ளிகேஷன், ஒரு சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன் ஒன்று எழுதி அதை வந்து எப்படி இது பண்ணுறதுன்னு போட்டு அதுக்கான இது பண்ணது. எனக்கு வந்து வைவாவுக்கு வந்தவர் காரைக்குடி அழகப்பா யூனிவர்சிட்டியிலேருந்து வந்தார். அவர் ரொம்ப நகைச்சுவையாக சொன்னார், ஓய்வுக்கு அப்புறம் ஆய்வு செய்யக்கூடிய மாணவனை முதல் முதலாக பார்க்கிறேன்னாரு. அந்த நேரத்தில் நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ரிட்டையர்ட் ஆகிட்டு ஆனால் ஜாயின் பண்ண பார்த்து சர்வீஸில் இருக்கிற அந்த எண்ட் ஆஃப் the இதில் தான் ஜாயின் பண்ணேன். அந்த ஸ்டோரி ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். லேப்டாப்பை தொலைச்சது போனது, எவ்வளோ ரெண்டு வருஷத்துடைய உழைப்பெல்லாம் நான் இழந்துட்டேன், அவ்வளோ பண்ணி கஷ்டப்பட்டதெல்லாம். அது அதனால கொஞ்சம் அப்படியே டிலே ஆகி போச்சு. அது ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே கூட ஆகிப்போச்சு. அதெல்லாம் வந்துட்டு சொல்லிட்டு அவர் சொன்னார், இதான் முதல் தடவையா நான் இப்படிப்பட்ட ஒரு மாணவனை பார்க்க, இதனால இவருக்கு ஒன்றும் பெனிஃபிட் ஒன்றும் இல்லை, ஆனாலும் அந்த ஆர்வத்துல சேர்ந்தாரு, ஆர்வத்துல முடிச்சாரு, ரொம்ப மகிழ்ச்சின்ற மாதிரி சொன்னாரு.
சார் வச்சுக்கலாம் சார்.
அது எனக்கு ரொம்ப சிறப்பா இருந்தது அந்த நேரத்துல. நன்றி சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார்.